ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மின்சார வாகனங்கள் உற்பத்தியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நவீன போர் முறைகள் குறித்து தொடர் ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். பீகார் புதிய தொழில் ஊக்குவிப்பு கொள்கையை அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் வெளியிட்டுள்ளார். உலகில் அமைதியை நிலைநாட்ட இந்தியா மேற்கொண்டு வரும் முயற்சிகளுக்கு யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பாராட்டு தெரிவித்துள்ளார். உலக ஜூனியர் வலுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். மின்சார வாகனங்கள் உற்பத்தியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் ஹன்சல்பூரில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மின்சார கார்களை நூறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் திட்டத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்கள் தற்போது உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவது இத்துறையில் நமது வலிமையை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்று அவர் கூறினார். நமது நாட்டிலுள்ள திறன் பயிற்சி பெற்ற தொழிலாளர்கள் இதனை சாத்தியமாக்கியுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இடுபொருள் செலவை குறைத்து வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். குவாலியரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வேளாண் தொழில் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டார். விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்கவும் பேரிடர் காலங்களில் நிவாரணம் வழங்கவும் அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டிய அமைச்சர், கடந்த பத்து ஆண்டுகளில் வேளாண் உற்பத்தி நாற்பத்து நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். மாறிவரும் சூழலுக்கு ஏற்ப நவீன போர் முறைகள், தொழில்நுட்பம், தலைமை பண்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து தீவிர ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்று முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் அம்பேத்கர் நகரில் உள்ள ராணுவ பயிற்சிக் கல்லூரியில் இன்று ரன் சம்வாத் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற முப்படையினருக்கான கூட்டு பயிலரங்கை தொடங்கி வைத்து அவர் பேசினார். உலக அரங்கில் இந்தியாவின் நிலை உயர்ந்து வருவதை சுட்டிக்காட்டிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வலிமையான, பாதுகாப்பான மற்றும் சுயசார்புள்ள ராணுவத்தை உருவாக்குவது அவசியம் என்றும் குறிப்பிட்டார். தொழில்நுட்பத்தில் மட்டுமின்றி சிந்தனை மற்றும் செயல்பாட்டிலும் புதுமைகளை புகுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். குறிப்பாக பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் சுயசார்பை அடைவது மிகவும் அவசியம் என்றும் ஜெனரல் அனில் சௌஹான் சுட்டிக்காட்டினார்.
பீகாரில் தொழில்துறை முதலீடுகளை ஊக்குவிக்கும் வகையில் புதிய தொழில் ஊக்குவிப்பு கொள்கையை அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த புதிய கொள்கையின்படி முதலீட்டாளர்களுக்கு இலவச நிலம் மற்றும் நாற்பது கோடி ரூபாய் அளவிற்கு வட்டிச் சலுகை வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். புதிதாக தொடங்கப்படும் தொழில் நிறுவனங்களுக்கு பதினான்கு ஆண்டுகளுக்கு மாநில சரக்கு மற்றும் சேவை வரி சலுகை அளிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இது தவிர ஏற்றுமதி ஊக்குவிப்பு வரம்பும் ஆண்டுக்கு நாற்பது லட்சம் ரூபாயாக இருக்கும் என்றும் திரு நிதிஷ்குமார் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானிய தொழில்துறையினருடன் தாம் நடத்திய பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமானதாக அமைந்ததாக சத்தீஸ்கர் முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோ சாய் தெரிவித்துள்ளார். ஜப்பானின் ஒசாகா நகரில் நடைபெறும் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் சத்தீஸ்கர் வார கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கண்காட்சி இந்திய கலாச்சாரத்தை உலகிற்கு எடுத்துரைக்க சிறந்த வாய்ப்பாக அமைந்துள்ளதாக கூறினார். சத்தீஸ்கர் வார கொண்டாட்டம் அந்த மாநிலத்திற்கும் இந்தியாவிற்கும் பயனளிக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சத்தீஸ்கரில் முதலீடு செய்வது தொடர்பாக ஜப்பானிய தொழில் நிறுவனங்களான என் டி டி மற்றும் ஜெட்ரோவின் தலைமைச் செயல் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜப்பானில் நிலவும் மனிதவள பற்றாக்குறை சத்தீஸ்கர் மக்கள் வேலைவாய்ப்பை பெற உதவிகரமாக இருக்கும் என்றும் திரு விஷ்ணு தியோ சாய் தெரிவித்தார். உலகில் அமைதியை நிலைநாட்டி பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், யுக்ரைன் சுதந்திர தினத்தையொட்டி வாழ்த்து தெரிவித்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துள்ளார். யுக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை கண்ணியமான முறையில் முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் பாடுபட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ள அவர், இதில் இந்தியாவின் ஆதரவை யுக்ரைன் தொடர்ந்து எதிர்பார்ப்பதாக கூறியுள்ளார். ஒட்டுமொத்த உலகின் பாதுகாப்பை உறுதி செய்ய தூதரக ரீதியான முயற்சிகளை தொடர்வது அவசியம் என்றும் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி நாட்டின் நீல பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கில் மத்திய அரசு பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் கடற்பாசி வளர்ப்பு மற்றும் மீன்பிடி சாதனங்களுக்கு வழங்கப்படும் நிதியுதவி பயனளிப்பதாக மீனவ பெண்கள் தெரிவித்தனர்.
பிரதம மந்திரி யோஜனா திட்டத்துல மீனவர்களுக்கு நிறைய பொருள்கள் வாங்குறதுக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துறதுக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இதே இந்த மீனவர்களும் வந்து இதனால நிறைய பயன்பெற்றாங்க. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி கூட இந்த ஸ்கீம் மூலியமா போட்டு வாங்குறதுக்கும் வலை இன்னும் நிறைய திங்ஸ் வாங்குறதுக்கு பயன்பட்டு இருந்துச்சு. இந்த ஸ்கீமை கொண்டு வந்த பிரதமர் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்றோம்.
பிரதம மந்திரி தேசிய மேம்பாட்டு மீன்வள திட்டத்தின் மூலமா நாங்களும் எங்களுக்கு கூட வசிக்கிற மக்களும் ரொம்பவே பயனடைஞ்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா கொடுக்கிற மானியம், இது மூலியமா வர தொகையின் மூலமாவும் எங்களுக்கு படகு மற்றும் வலைகள் வாங்கி நாங்க அதன் மூலியமா எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறோம். இதனால இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிரதம மந்திரிக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் எங்க மக்கள் சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஹிமாச்சல பிரதேசத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இம்மாதம் முப்பத்தோராம் தேதி வரை மழை நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையால் இம்மாநிலத்தின் ஷிம்லா, மண்டி உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் இன்று கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் பெய்யும் மழையால் ராவி, பியாஸ், சட்லஜ் உள்ளிட்ட ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் குர்தாஸ்பூர் மற்றும் ஃபசில்கா மாவட்டங்களுக்குட்பட்ட இருபது கிராமங்களைச் சேர்ந்த கரையோரப் பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரிலும் நேற்றிரவு முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. ஜம்மு, உதம்பூர், ரஜோரி உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டதை அடுத்து பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தில்லி முன்னாள் அமைச்சரும் ஆம் ஆத்மி மூத்த தலைவருமான திரு சௌரப் பரத்வாஜ் உள்ளிட்டோருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். தில்லியில் மருத்துவமனை கட்டுமானப் பணியில் நடைபெற்ற முறைகேடு தொடர்பான சட்டவிரோத பண பரிமாற்ற குற்றச்சாட்டின் பேரில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திரு சௌரப் பரத்வாஜின் இல்லம், அலுவலகங்கள், தனியார் கட்டுமான நிறுவனங்கள் உள்ளிட்ட பதிமூன்று இடங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. உலக ஜூனியர் வலுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. கோஸ்டாரிக்காவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐம்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் கீர்த்தனும் அறுபத்தாறு கிலோ எடைப்பிரிவில் வம்சியும் தங்கப்பதக்கம் வென்றனர். மகளிர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் சாடியா வெண்கலப் பதக்கம் வென்றார். காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பாவ்னா கோகோய் வெண்கலப் பதக்கம் வென்றார். அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார்.
சிங்ஃபீல்ட் கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா முதலிடத்தில் உள்ளார். செயின்ட் லூயிஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஏழாவது சுற்று முடிவில் அவர் நான்கு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்றுள்ளார். அபுதாபி செஸ் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. அஸ்தானாவில் நடைபெற்று வரும் போஷியா சேலஞ்சர் போட்டியில் இந்தியாவின் பிடிராமோ கோட்டினி வெண்கலப் பதக்கம் வென்றார். உலக ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டி வரும் நவம்பர் மூன்றாம் தேதி தொடங்கி பதினான்காம் தேதி வரை தோஹாவில் நடைபெறவுள்ளது. புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியின் தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷ்மி வியாஷக் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மின்சார வாகனங்கள் உற்பத்தியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நவீன போர் முறைகள் குறித்து தொடர் ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். பீகார் புதிய தொழில் ஊக்குவிப்பு கொள்கையை அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் வெளியிட்டுள்ளார். உலகில் அமைதியை நிலைநாட்ட இந்தியா மேற்கொண்டு வரும் முயற்சிகளுக்கு யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பாராட்டு தெரிவித்துள்ளார். உலக ஜூனியர் வலுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.